மோசே ஆடுகளை ஆடுகளை மேய்க்கிற வேளையில் வனாந்தரத்தில் ஒரு முட்செடியை காண்கிறான். முட்செடியோ அக்கினியினால் எரி எரிந்து கொண்டே இருக்கிறது. எப்படி எரிந்தது? அந்த அக்கினியோ அணையாமல் அவியாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த முட்செடி எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும்? முதல்ல அந்த முள்செடியில சகல விதமான விஷ ஜந்துக்களும் புழுக்களும் எல்லா கிருமிகளும் இருந்திருக்கும். ஆனால் அந்த அக்கினி இறங்கின உடனே என்னாச்சு? எல்லாம் அதில் எரிந்து சாம்பலாயிற்று. அந்த முள்செடியோ தேவன் வாசம் செய்கிற வீடாயிற்று. அங்கிருந்து ஆண்டவர் பேசினார். இந்த நாட்களில் அது ஒப்பு கொடுப்போம். நாம் என்ன நிலையில் இருக்கிறேன் ஆண்டவரே? வெட்டி அது எரிவில் போடுவதற்கு தான் ஒப்பானது. அது ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு முள்செடியை போல் இருக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளில் அனலாய் அக்கினியார் எனக்குள் இறங்கும் ஆண்டவரே. நீர் வாசம் செய்யும், நீர் வாசம் செய்கிற வீடா இருக்கட்டும். உனக்கு ஒரு சிங்காசனத்தை என் இருதயத்தை அமைக்க எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே என்று கேட்போம்.